என்ன கவலை இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கியா? என்ன சொல்லுங்க.
நான் சும்மா உட்கார்ந்து சரக்கு குடிக்கிறேன்னு வச்சிருக்கியா? என் மருமகன் கல்யாணத்தை
என்ன பிரயோஜனம்? அதை நிப்பாட்டுறதுக்கு என்ன வழி வச்சிருக்கியா?
அது சம்பந்தம் தனி பேப்பர் வச்சிருக்கேன். நாளைக்கு காலையில கட்சி தலைவர் மதுரைக்கு வரதா பேப்பர்ல ஓட்டிருக்கேன். நேரம் பார்த்து நான் யார்ட்ட போய் நிக்க போறேன். அவர் வெளிய நேரம் பார்த்து இந்த பத்திரிக்கை கூச்சல் போட்டு நான் அமைச்சர் ராஜாங்கத்தோட சம்மந்தே என் மகளுக்கு ஒரு அநீதி நடக்குது, எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்குன்னு சொல்லி அவர்கிட்ட போய் கெஞ்சி குத்தாடி கால விட்டேன். இது ஒண்ணுதான், இது ஒண்ணுதான் நான் யோசிச்சிருக்க ஒரே வழி.
தலைவருங்க, நம்மளாம் சாதாரணமான ஆளுங்க. நீங்க நினைச்ச மாதிரி அவர்கிட்ட போய் பேச முடியுமா? இதெல்லாம்
சம்மந்தி நானே. நான் செல்லப்பாண்டி, செல்லப்பாண்டி, நீ பேசாம கவலைப்படாம இரு. ஆ? பாரு, வேலையை பாரு.
என்னங்க?
ஒரே பரமா இருக்கு, தூக்கம் வர மாட்டேங்குது.
தப்பு நடக்க போகுதுன்னு மனசு கடந்து அலறிட்டு இருக்கு.
இல்லை, எப்படியாவது நாளைக்கு காலையில உன் கழுத்துல தாலி ஏறணும். நாளைக்கு என்ன போகுது? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்குமா? பிரச்சனையோ இல்ல மத்தவங்களையோ சாதாரணமா யோசிக்க முடியாது. உன் கழுத்துல
இந்த கல்யாணம் இருக்காங்கன்னா என்னவா இருக்கும்? தமிழ்ச்செல்வி தான் போலீஸ் போன் போட்டாங்கிறது தெரியும். ஏதோ மர்மமா இருக்கே. ஏற்பாட்டுல நிறைய சூழ்ச்சிகள் இருக்குன்றது எனக்கு தெரியும். இப்போ எனக்கு தெரியாம இந்த வீட்டுல பாருங்க, எனக்கு தெரிஞ்சாகணும். கண்டுபிடிக்கிறேன்.
கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காதா? எனக்கு தெய்வம் துணை இருக்கு. அந்த தெய்வம் உனக்கு துணை இருக்கும்.
அம்மா அம்மா உங்களை கேக்குறேன்.
ஆ, அங்க போய் கேளு.
அதோ அவர்கிட்ட கேளுங்க.
ஐயா, வணக்கம். நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா, எங்க இருக்கு?
அப்ப சாமி, இவ்வளவு பெரிய வீட்டுல எனக்கு
என்னது இந்த வீட்டுல கல்யாணம் சொன்னாங்க, இங்க வந்து பார்த்தா வீடே கட்ட மாதிரி பக்கம் போய்.
அம்மா, அது இன்னொரு இடத்துல பார்த்தேன். ஏற்கனவே இந்த புடவை கட்டாம வச்சிருந்தேன். அதான் இங்க கட்டினேன். நீ வந்து பாரு. ம். அம்மா, என்னம்மா? நம்ம கோல்டு கல்யாணம் பணம் கல்யாணம் தானே பிரச்சனை. எப்படி பணம் மாறுச்சு? இங்க வா. என்னம்மா? அங்க கொஞ்சம் பாக்கு. அதான் எனக்கு ஒண்ணு புரியல. ஒருவேளை பக்கத்துல யாருக்கும் கொடுக்க வேண்டியதா நமக்கு கொடுத்தாங்களோ? சேர்ந்து கொடுக்க முடியுமா? நம்ம செலக்ட் பண்ணது வேற காசு புடவை வச்சுமா? அதோட இதோ உங்ககிட்ட அர்ச்சனா பேசணுமா? ஆ, சரி. கேட்டுக்கல. கல்யாணம் இருக்காயில? அதான் பௌத்தம் பார்க்கட்டும் ரொம்ப ஓவரா இருக்கு. ஆ, என்ன மணி? ஏதோ முக்கியமான விஷயம் கூப்பிட்டீங்க. ஆ, சீக்கிரம் இப்போ வந்து. அது ஒண்ணும் இல்ல தாமரை கல்யாணத்துக்கு நாங்க ரெண்டு புடவை எடுத்தோம்ல, அதை தப்பா நீங்க மாத்தி வாங்கிக்கண்டா உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன். ஐயோ மணி, அதெல்லாம் இல்ல. இதெல்லாம் மாறி மணி. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய புடவைய நான் சரியா கொடுத்து பண்ணி நான் கோல்டு கலர் புடவை எடுத்தேன். ஓ, அதை நீ கேக்குறியா? மணி, அன்னைக்கு ரெண்டு புடவை வச்சு ஒரு லட்சம் கொடுத்து. எனக்கு அந்த வழியை பார்த்து உங்க லட்சம் எடுத்து கொடுத்தா கூட ஏதாச்சும் நியாயம் இருக்கு. நான் அவசியம் இருக்கு காமிச்சா பாத்தியா? அது என்னம்மா? நீ பேர மகிழ்ச்சி போடுமா? ஆமா, நான் இப்போ சொல்றேன். இந்த கல்யாணம் என்ன சரிம்மா, நீ என்ன பண்ண போறியா?
ஆ, தமிழ்.
என்ன மாமா?
ஆ, சரி, அங்க வா, கொஞ்சம் வா.
சொல்லு மாமா. சரி மாமா.
நம்ம கல்யாணத்துக்கு பார்த்துக்க நீ போலீஸ் போன் போடல.
மாமா, இப்ப எதுக்கு அந்த பழைய கதையை பேசிட்டு? அதான் இது நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது ஒத்துக்கிட்டேன்ல. அதுக்கு தண்டனையா தான்.
ஓ தமிழ், அந்த விஷயத்தை கொஞ்சம் வேற பண்றது நீதானா?
ஆமா மாமா. ஆனா அது
இது ஆறு கிட்ட போன் வாங்கி போன் போடியா? ஏய், சொல்லு தமிழ், அந்த ஆறு போன் வாங்கி போலீஸ் போன் போடியா?
ஆ? நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல.
இது பாரு, கல்யாணத்துக்கு ஆறு போன் வாங்கி நீ போட.
இல்ல மாமா, நான் நீ சொன்ன நானும் யாருமே எனக்கு தெரியாது.
என்ன சொல்ற? கொஞ்சம் ஆறு போன் வாங்கி பேசலங்க. அப்ப யார் போன் வாங்கி பேசுன?
மூணு டயல் பண்ணி நான் போலீஸ்ல பேசுறேன்.
தமிழ், நான் கேட்கறது நாளைக்கு யோசிச்சு பதில் சொல்லு.
மாமா, நான், கல்யாணத்துக்கு காலையில புறப்பட்டு வரையல?
நான் இப்போ
ஆ, இல்ல மாமா, காலையில. அதுக்கு முன்னாடி ராத்திரி.
முன்னாடி நான் ராத்திரி பேசினியா?
ஆமா மாமா.
சரி, எத்தனை மணிக்கு போலீஸ் போன் பண்ண? எந்த போன்ல போன் பண்ண? எங்க பாரு, இது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
எதுக்கு மாமா இதெல்லாம் கேக்குற? எங்க அப்பா கிட்ட நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. தயவு செஞ்சு இது கல்யாணம் நான் ஐயோ ஓடி போய் சொல்லி பயந்து என்னைய ஊருக்கு எங்க வீட்டுல லேண்ட்லைன் போன் இருந்துச்சு. எங்க பள்ளிக்கூடத்துல பதினெட்டு வயசுக்கு கீழ உள்ள பிள்ளைங்க மத்த விஷயத்தை போலீஸ் தெரிஞ்சா அவங்க வந்து கல்யாணம் நிப்பாட்டிடுவாங்கன்னு எனக்கு நானே இந்த விஷயத்தை போலீஸ்ல சொல்லிடலான்னு நானே எங்க வீட்டுல லேண்ட்லைன்ல இருந்து அப்போ மணி பன்னெண்டு இருக்கும் மாமா.
அப்படி காலையில யாராச்சும் பண்ணியா?
ஆ, இல்ல மாமா, இது விஷயமா தெரியாது மாமா. ஆனா ஆள் யாரு?
நான் யாருமே தெரியாதுன்னு தமிழ் சொல்றா. ஆனா அந்த ஆர்வம் எதுக்காக? அப்ப ராத்திரி போலீஸ் வந்துருமே. எப்படி சரியா டார்கெட் பண்ண நெசமா அந்த ஆர்வம்.